So welcome back G fam, how are you all? Assalamu alaikum and good morning. First of all, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப்ஃபுல்லி சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் தூங்கி நல்லா அப்படியே ஏஞ்சாச்சுங்க. அண்ணன் சாவி எடுத்துகிட்டு போயிடுச்சு. இதுங்களெல்லாம் பாருங்களேன் கொஞ்சம், நமக்கு என்னப்பா அப்படின்ற மாதிரி தாங்க கிடக்கு. எப்பயுமே இடைஞ்சல் பண்ணுற மாதிரி தான் படுக்கும். ஒன்று இங்கே ஒன்று இங்கே. இதாலே நேற்று அண்ணன் வந்து இப்படி கிராஸ் பண்ணி இப்படி தாண்டி போகிறோன்னு சொல்லிட்டு டொம்முன்னு அதில் போய் கால் நேரம் இடிச்சுக்கிச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டூழியம் பண்ணிட்டு தெரியுது. கிட்ட இவ்வளோ பெருசாக வீடு இருந்ததா வீடை காணோம், வெறும் காம்பவுண்ட் மட்டும்தான் நிற்கிது. மண்ணெல்லாம் அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க இப்போது. ஸோ இப்போ இருக்கிறதும் காலி ஆகிடும். வாங்க நம்ம செல்லக்குட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு டீ. என்ன டோர் திறந்தா சவுண்டு வருது? வரல. என்னென்ன இருக்குது பாருங்க இங்கெல்லாம். முதல்ல க்ளீன் பண்ணணும். இல்லை இல்லை இங்கே போடல, தூக்கிட்டு போயிட்டு இதெல்லாம் குப்பையில் போட போகிறேன். கைஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் நம்மளோட டே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவோம். போன வியாழன்கிழமெல்லாம் 270 ரியாலுக்கு ஒரே நாளில் அடித்து நம்ம பெரிய ஸ்கோர் பண்ணோம் இருக்கிறதுலையே. ஸோ இந்த வியாழன்கிழமை அந்த மாதிரி ஆர்டர் வருதான்னு பார்த்தா இப்போதைக்கு எதுவும் வர்ற மாதிரி தெரியல. ரூமுக்கு வருவோம், டீ வாங்கிட்டு ரூமுக்கு வருவோம். ரூமுக்கு வந்துட்டு அப்ளிகேஷன் ஆன் பண்ணுவோம் அண்ட் பறக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி முதலாளி வேற வந்துட்டு மேலே மொட்டை மாடி கழுவு கழுவுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அது வேற வாங்க டிஷ்யூ பேப்பர். ஸோ அது வேற என்னன்னு சொல்லிட்டு பார்க்கணும். வாங்க டக்கு டக்குன்னு போயிட்டு அதையும் பார்ப்போம். மெசேஜ் பண்ணியிருக்கேன், உடனே வந்தேன்னா நான் கழுவிட்டு கிளம்புறேன், அதுக்கப்புறம் நைட்டு தான் வருவேன், எனக்கு வியாபாரத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னும் மெசேஜ் பார்த்துருக்காரு, ரிப்ளை இன்னும் மெசேஜும் பார்க்கல, ரிப்ளையும் வரல. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு சார் நம்ம கிளம்பி போவோம். போயிட்டு ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு ஓடிடலாம். ஜிஃபேம் மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 ரியாலுக்கு நம்ம இங்கிருந்து என்ன சொல்றது ஜாஹிஸ்லேருந்து நம்ம பிக்கப் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாஹிஸ் தான். டெய்லி என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா இனிமேல் மார்னிங்ல ஜாஹிஸ்ல ஓட்டுவோம், ஈவினிங் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிப்ஸில் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கேங்க. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 11:20. ஏன்டா இவ்வளோ லேட்டாக வண்டி எடுத்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா ஓனர் வீடை கழுவு வீடை கழுவுன்னு சொல்லிட்டே இருந்தாரு. எங்க நான் கழுவுறதுக்கு ரெடியாக இருக்கேன், நீ எங்கேயா இருக்க, வந்து கழுவிட்டா கழுவிட்டா கழுவிட்டான்னு ஓனர் பாயிண்ட் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் ரிப்ளை பண்ணல. இப்போ ஆர்டர் அக்செப்ட் பண்றேன், தலைவர் ரிப்ளை பண்றாரு, இந்த மாதிரி நான் வந்துட்டேன் சீக்கிரம் வா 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 வாங்குறாரு. நான் கிளம்பிட்டேன். இப்போ நான் ஆர்டர் வேறு அக்செப்ட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ நான் கேன்சல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ வாங்க, கேமரா வேற வச்சிருக்காங்க இங்க பாருங்க, இதான் மொபைல் கேமரா. ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். அந்த கருப்பா தெரியுதா? கருப்பா தெரியுது பாருங்க உருண்டையா, அதுதான். ஸோ இதுவே நான் கையில் வைக்கக்கூடாது, 500 ரியால் ஃபைன் வந்துடும். ஓகே ஜிஃபம், வாங்க ஃபர்ஸ்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணுவோம். இந்த இங்கே தான் இருக்குது கடை. இந்த இடத்துல இருந்து நம்ம அடிக்கடி ஆர்டர் பிக்கப் பண்ணியிருக்கோம். இந்த இடத்த தான் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. இந்த இடத்தோட பேர் என்ன தெரியுமா? GOSHA, Gosha. So இந்த கோஷால இருந்து தான் பிக்கப் பண்ணணும். வாங்க போய் பிக்கப் பண்ணிட்டு ஓடி வந்துடுவோம். ஃபர்ஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணியாச்சு. 10 கிலோமீட்டர் காட்டுது.
24 நிமிஷம் காட்டுது. 24 நிமிஷம் ஆகுமா? ஏன்னா அந்த ஏரியாவில் ஃபுல்லாக சிக்னல் ரொம்ப அதிகங்க, அதனால தான் இவ்வளோ காட்டுது. வாங்க வண்டிக்கு வந்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புவோம். நம்ம செல்லக்குட்டியை வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. பக்கத்துலேயே பாருங்க, ஒருத்தர் பல்சர்லேயே வந்து ஹங்கர் ஸ்டேஷன் ஃபுட்டு டெலிவரி பண்ணுறாரு. காரில் இருக்கிற நமக்கே ஏசி ஒர்க் ஆகலன்னு நினச்சிட்டு இருக்கோம். பைக்கிலலாம் இவங்க எவ்வளோ பாவம் பாருங்க. ஹெல்மெட் இவரே வாங்கியிருக்காரு போல இருக்குது. ஹங்கர் ஸ்டேஷனில் வேறு மாதிரி ஹெல்மெட் கிடைக்கும். தலைவர் ஜாலியாக காலை போட்டுட்டு நிற்கிறாரு. ஃபுட்டு என்ன உள்ளே இருக்கா? ஃபுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ மேப் போட்டுட்டு தான் போயிட்டு இருக்கிறாரு. எனிவே நல்லபடியாக பார்த்து சேஃபாக ஓட்டுங்கப்பா. நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ஒரு பில்டிங்கில் தான் பண்ணணும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ANB Arab national பேங்க்கோடைய ஒரு மெயின் பிரான்ச்சா இல்லை என்னன்னு சொல்லி தெரியாது, அதோட பில்டிங் தான். ஆனால் இது இங்கே ஒன்று கம்பி மாரி ஒன்று வச்சிருக்காங்க பாருங்களேன், இது என்னன்னே தெரியல. எனிவே ஸோ வாங்க, 17 ரியாலுக்கான முதல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அப்படியே யூட்டன் போட்டு அப்படியே இங்கே தான் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம மேப் நாலேஜ் எல்லாம் வச்சுக்கிறது சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. புதுசாக வர்றவங்களோ பழசாக வர்றவங்களோ 100% உங்களுக்கு கூகுள் மேப் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும் ஜிஃபேமே. அப்போ தான் இங்கே நம்ம போல போட்ட முடியும். இல்லைனா ஓனர்கிட்ட திட்டு வாங்கியே காலி ஆகிடும். ஒருத்தவங்க வீட்டு முன்னாடி தாங்க பார்க்கிங் போட்டுட்டு போகிறேன். இந்த பக்கம் இப்படி வளைஞ்சு இப்போ உள்ளே போய் கொடுத்துட்டு வரணும். ஜஸ்ட் இந்த இதில் தான் வெயிட் பண்ணேன், அதில் நின்று கொடுத்துட்டு போயிடுறேங்க. வெறும் இந்த ரிசப்ஷனில் வச்சுட்டு வர சொல்லியிருக்காங்க அவங்க. அதை நான் சொன்னேன் செக்யூரிட்டிகிட்ட, மங்னு வண்டி எடுக்கிறியா இல்லை நான் ஃபோட்டோ எடுத்து ஃபைனை போட்டா அப்படிங்கிறான். இப்போ இங்கேருந்து இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த ஏரியாவில் வந்தால் நான் இதுக்கு தான் நான் ஓட்டக்கூடாதுன்னு நினைப்பேன். இப்போ அந்த டவருக்கு நான் போயிட்டு நடந்து ஓடி போய் கொடுத்துட்டு மறுபடியும் இப்போ ஓடியாரணும். வாங்க வாங்க போகலாம். செகண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 13 ரியாலுக்கு இங்கேருந்து 12 மினிட்ஸ் காட்டுது. 4.3 கிலோமீட்டரில் போயிட்டு பிக்கப் பண்ணணும்னு சொல்லுது. சுலைமானியான்ற ஒரு ஏரியாங்க, அங்கே போயிட்டு பிக்கப் பண்ணணுமா. அங்கேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்து அப்படியே கிளம்பணும். நம்ம வண்டியை பாருங்கள், அடுத்தவங்களுக்கு இடையூறா எப்படி நிப்பாட்டி வச்சிருக்கோன்னு. இந்த மாதிரி தப்பு நீங்கள் பண்ணிடாதீங்க. இந்த பக்கம் எங்களுக்கு டெலிவரி பாயாக வந்தாலே பிரச்சனையே தாங்க. பைக்காக இருந்தால் கூட எங்கன்னா ஓரமாக நிப்பாட்டிட்டு போயிட முடியும். ஆனால் அந்த காரை வச்சுக்கிட்டு படுற பாடு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்கு குவார்டர்ஸ்க்குலாம் வரும்போது நிப்பாட்டே விட மாட்டாங்க. போய் பாருங்க போய் போட்டு வா அப்படிங்கிறாங்க. நான் எங்கே போய் போட்டு எங்கே நான் வெளியே வர்றது? அதனால அப்படியே இதுலேருந்தே வந்துட்டேன். வாங்க இப்போ வண்டி எடுத்துகிட்டு பறக்க ஆரம்பிக்கலாம். This is our second order ஜிஃபேம், 13 ரியாலுக்கு. Salad which அப்படிங்கிற ஒரு இது நான் ஸ்டட்டுன்னு படிக்கும்போது சாண்ட்விச் அப்படின்னு நினச்சிட்டேன். அப்புறம் கடை போய் போர்டை போய் பார்த்தோன்னே சலாட் which அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இந்த சாலட் விச்லேருந்து இப்போ நம்ம வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம். 5 கிலோமீட்டர் காட்டுது, 12 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி காட்டுது. ஓகே, இது வந்து அவ்வளோ லேட்லாம் ஒன்றும் கிடையாது, 10 மினிட்ஸில் போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் கான்செப்ட். ஸோ செகண்ட் ஆர்டரையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போய் டெலிவரி பண்ணிட்டு வரலாம் ஜி ஃபேமே. Let's go let's go let's go let's go. இன்னொரு மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி நம்ம கொடுத்து முடிக்க போகிறோம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டெலிவரி வந்துச்சு ஆர்டர். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணி வச்சிருக்கோம். FRSH ஃப்ரெஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு கடை. ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி பிக்கட் அப்னு சொல்லிட்டு வருதா, இப்போ நான் பிக் பண்ணி போயிட்டு இருக்கிறது சலாட் விச்சுன்னு. இது ஃப்ரெஷ்ஷுன்னு இப்போ நியூவாக வந்தது. ஸோ இப்போதைக்கு நம்ம சலாட் விச்சை ஓப்பன் பண்ணி வைப்போம். ஸோ கிட்ட போயிட்டு கொடுத்துருவோம். இங்கே எங்கேயோ லெஃப்ட் சைடில் காட்டுது. ஸோ அங்கே போய் கொடுத்துட்டு அடுத்து உடனடியாக இதை பிக்கப் பண்ணுறதுக்காக நம்ம கிளம்புவோம். செகண்டுங்கிறத விட இப்போ தேர்ட் ஆர்டர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிக் பண்ணிட்டோம். அதுவும் வந்து 13 ரியாலுக்கு. விக்கல் வருதா என்னன்னு தெரில.
தண்ணி கிண்ணி ஏதாவது எடுத்து குடிக்கணும். தண்ணி இப்போ கடையில தான் வாங்கினேன், ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். வெயில் வெயில் வெயில், எம்மா இது என்னடா ஓப்பன் ஆக மாட்டேங்குது. நல்ல வெயில் ஜி ஃபேமே. பெரிய கோளாறு பிடிச்ச வேலையாக இருக்குதுங்க இது. இந்த லொக்கேஷனுக்கு வந்துட்டேன், கிட்ட கடை இருக்குதுங்க. உள்ளே போய் கேட்டால் அந்த ஆர்டர் இங்கே இல்லைங்கிறான். என்னோட அப்ளிகேஷனில் போய் பார்க்குறேன், அந்த ஆர்டர் காணாம போயிடுச்சுங்க. ஃப்ரெஷ்னு ஒன்று உங்களுக்கு இப்போ நான் கொஞ்ச நேரம் காமிச்சேன்ல, அப்படி ஒன்று இருந்ததே காணோம். இப்போ பார்க்குறேன் ஆட்டோமேட்டிக்காக வேற ஏதோ ஒரு ஆர்டர் வந்து உட்காந்துருக்குது. எந்த லொக்கேஷன் எங்கடான்னு பார்த்தா அது இங்கிருந்து இன்னும் 2 கிலோமீட்டர் போடா அப்படிங்குது. 6 மினிட்ஸ் ஆகும் அப்படிங்குது. என்ன கர்மண்டா அது. இந்த ஹோட்டல் வந்து இப்போ நான் தூக்க வேண்டியது எப்படி மாற்றி மாற்றி பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. தேவையில்லாத அலைஞ்சு இங்கேருந்து வந்தது தான் வேஸ்ட். இப்போ நான் 2 கிலோமீட்டர் மறுபடியும் இப்போ நான் கடையை நோக்கி போயிட்டு இருக்கேன். குழப்பமா இருக்கு ஜிஃபேமே. என்னமோ ஜூஸ் கடைக்கு போனேன், ஆர்டர் ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்லிட்டு ஜூஸ் கடைக்கு கிளம்புனேன். கடைசியில் பார்த்தா குல்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி கடைக்கு என்னை மாற்றி விட்டானுங்க. ஆர்டர் அவனுங்களே அக்செப்ட் பண்ணி ஒரு இது பண்ணி பழைய ஆர்டர் தள்ளி விட்டு இப்போ இந்த இதுக்கு போகணும்னு சொல்லி, அதாவது ஆர்டரை மாற்றி விட்டானுங்க. மாற்றி விட்டானுங்களா எனக்கு சொல்லணும்ல, நான் பழைய லொக்கேஷனை போட்டு நான் பாட்டுக்கும் போயிட்டு இருக்கேன். இந்த ஆள் என் காப்பிலாம் ஆறிடும் ஆஹா ஓஹோங்கிறான். இது வேற எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியல, பயங்கரமாக 200 ரியாலுக்கு மேலே போயிருக்கும். அடிச்சிச்சுன்னா வச்சுக்கோ ஆப்பு பெரிய இதாக எனக்கு முடிஞ்சிடும். ஒரு 10 நிமிஷம் காட்டுது, டக்கு டக்குன்னு ஓடி போய் எப்படியாவது இதை டெலிவரி பண்ணிட்டு வந்துடணும். இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்தாலும் இதாங்க பார்க்கிங் இஷ்யூ பெரிய இஷ்யூ. எல்லா இடத்துலையும் பாருங்க பார்க்கிங் அவங்களே ஃபுல் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. சரி ஓகே வாங்க இப்போ டெலிவரி பண்ணி முடிப்போம். ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷவர்மா அஜீபான்ற அந்த ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ நான் தூக்குனது 3வது ஆர்டரா இல்லை 4வது ஆர்டர் I think நான் தூக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்க இங்கே கொஞ்சம் கூட்டம் இருக்கு, ஆர்டர் ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி தெரியல. வந்தாச்சு. ஸோ வாங்க இன்னும் கன்ஃபார்ம் பிக்கப் கொடுக்காம இருக்கும். Because நம்ம கையில் இன்னும் பொருள் வரல. எப்பயுமே பொருள் கையில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் கன்ஃபார்மே கொடுக்கணும். அதை மாதிரி தெரிஞ்சுங்க. சில ஹோட்டல்காரெல்லாம் சவி பிக்கப் சவி பிக்கப் அப்படிமா, அதாவது பிக்கப் போடு பிக்கப் எடு பிக்கப் பண்ணு பிக்கப் பண்ணிடு பிக்கப் பண்ணிடுமா. அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. புதுசாக யாராவது ஓட்ட வரீங்கன்னா உஷாரா இருங்க. வாங்க இங்கே ஆல்ரெடி ஆளுங்க நிற்கிறாங்க, வாங்கிட்டு அப்படியே கிளம்புவோம் வாங்க. ஃபோர்த் ஆர்டரா ஃபிஃப்த் ஆர்டரான்னு தெரியல, அப்படியே என்னமோ ஆர்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன் எத்தனை ஆர்டர் தான் நான் ஓட்டினேன்னு சொல்லி. இப்போதைக்கு வந்து ஆர்டர் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்த ஆர்டர் பிக்கப் பண்ணி தான் வச்சிருந்தேன். இப்போ அதை லொக்கேஷன் போட்டுட்டேன். வெறும் 1 கிலோமீட்டர் தான் எனக்கு காமிச்சான். அட்டன் பண்ணதுக்கப்புறம் கொய்யால 5 கிலோமீட்டர் போய் பிக்கப் பண்ணிட்டு வா அப்படின்றான் இப்போ. சரி ஓகே, வேறு வழி இல்லை, இவன் இப்படி தான் சொல்லி தெரிஞ்சு போச்சு, வேறு வழி இல்லை அப்படின்றதால இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணுறோம். வாங்க குடுகுடுன்னு போவோம். இப்போ இதையும் பிக்கப் பண்ணிட்டு வருவோம். இது ஜஸ்ட்டு 12 ரியால் சம்திங் தான் இந்த ஆர்டருக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. டோட்டல் எவ்வளோ அப்படின்றத சொல்கிறேன். ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, அங்கங்கேயும் பில்டிங் பில்டிங்காக கட்டி வச்சிருப்பாங்க. இத்தனைக்கு இது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பார்த்துக்கோங்க. பிக்கப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம பண்ணிட்டோம். ஸோ இது வந்து ஏதோ சாண்ட்விச்சுங்க. ஸோ இந்த பாருங்க QUIZNOS. சரி போ போ, அதான் அடிச்சுட்டியே பட்டார் பட்டார்னு. டோரை திறக்கிறன்ட்டு பொட்டுன்னு நான் பொண்டி டோர்லேயே அடிச்சுட்டான் ஜெஃபேமே. கடுப்பாகுதுங்க. இப்போ என்னாச்சுன்னு தெரில, இறங்கி தான் பார்க்கணும். நம்ம பண்ணியிருந்தோம்னா இந்நேரத்துக்கு இருப்போம். என்னத்தன்னு சொல்கிறது, வாங்க போவோம். இந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு இந்த பில்டிங்கில் தான் பக்கத்தில் அங்கே செக்யூரிட்டி இருந்தாங்க. அந்த இடத்துல போய் பாக்ஸ் உள்ள வச்சுட்டு வந்துருந்தாங்க. நான் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு ஆர்டர் டெலிவரி அப்படின்னு சொல்லி ஸ்வைப் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 13 ரியாலுக்கு நெக்ஸ்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ இப்போ இதை பிக்கப் பண்ணிட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போகிறோம் நம்ம எங்கே அப்படின்னா என்ன சொல்கிறது, இதை பிக்கப் பண்ணிட்டு இப்போ அடுத்த இடத்துக்கு போகணும். ஸோ வாங்க சார் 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 சார்னு கிளம்புவோம். நல்லா டிராஃபிக் இருக்கு, ஆனால் அது மட்டும் தெரியுதுப்பா. டிராஃபிக்கில் மாற்றி மாற்றி மாங்கு மாங்குன்னு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. Let's go. பசிக்குதுங்க, மணி 2:30 ஆயிடுச்சு. இன்னும் டிஃபனும் பண்ணல, ஒன்றும் பண்ணலையா. அடுத்தடுத்த அப்புறம் ஆர்டர் வந்துட்டே இருக்கா, அதை கையில் எடுத்துக்கிட்டே இருக்கோம். அப்புறம் இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. வாங்க வாங்க, ஒரு கேப் கிடைக்காமல போயிடும். அப்போ சாப்பிட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா ஆர்டர் ரெகுலராக டப்பு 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 டப்புன்னு இதே மாதிரி போட மாட்டானுங்க. போடுறப்ப இந்த மாதிரி நம்ம ஓட்டி நாலு காசு சம்பாரிச்சு சேர்த்து வச்சு வீட்டுக்கு அனுப்புனா தான் உண்டு. ஜிஃபேமே ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். சரி வாங்க, கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். நம்ம தனியாக எனக்கு மட்டும் ஒன்றும் கிடையாது. Let's see, போகலாம் வாங்க. அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா இந்த டவரில் வச்சுட்டாங்க. வண்டியை பாருங்க, பப்பரப்பான அங்கே பின்னாடி போட்டுட்டு இப்போ போயிட்டு இருக்கேன். பார்க்கிங்கே இல்லைங்க, என்னத்தானே நம்ம சொல்றது, ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை. Let's see என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். ஜிஃபேமே ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வந்து இந்த ஆர்டர் ஆயிடுச்சுங்க. மாலுக்குள்ள அந்த ஊசி டவர் இருக்குல்ல, ஃபைசல் டவர், அங்கே போய் வச்சுட்டானுங்க. ஒரு பார்க்கிங் இல்லை, ஒன்றும் இல்லை. பிடுங்கிட்டு ஓடிட்டு இருக்கேன். 17 நிமிஷம் ஆகுமா, இன்னும் 6 கிலோமீட்டர் இருக்கு. போய் இந்த கேப்லேருந்து வாங்கிட்டு வந்ததை கொடுத்துடணும். வாங்க, ஊசி டவருக்கு போகிற என்ட்ரன்ஸ் தான் தெரியல. பார்க்கிங் இன்னொருத்தவங்க வண்டி பின்னாடி நிப்பாட்டியிருக்கேன். நோ பார்க்கிங் ஃபைன் வந்துடும். வாங்க ஓடுவோம். எடுத்துட்டு வந்துட்டோம். எங்கேன்னு போகிறது தெரியல. அப்படியே நடு ரோட்டு பக்கத்துலேயே நிற்கிது. இந்த கேட்டு தான் நினைக்கிறேன், வெள்ளை கேட்டுன்னு சொல்லுது. ஏ போடா, ஏன்டா உயிரை வாங்குற, இருக்கிறதே இன்னும் டெலிவரி பண்ணி முடிக்கல, அடுத்தது கொடுக்குறாப்லையும். வாங்க டெலிவரி பண்ணிட்டு கிளம்புவோம். திறந்துட்டாங்க வாங்க. கடுப்பாக இருக்குதுங்க. வந்து இங்கே நிப்பாட்டிட்டு இன்னும் வெயிட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் நான் எடுத்து எவ்வளோ நேரம் ஆகுது, 1 hour ஆகுதுங்க. தெரியுதுங்க, நான் பிக்கப் பண்ணி 1 hour ஆகுது. ஸ்டில் இவங்க வந்து இன்னும் அதை என்ன சொல்லுவாங்க, பேமெண்ட்டே இன்னும் பண்ணாமல் இருக்கிறாங்க. வாங்கிட்டு மட்டும் உள்ளே போயிட்டாங்க. டிரைவர் வந்தாப்புல. இது பெரிய வீடு தான், ஏதோ ரோட் சைடு இருக்க பெரிய வீடு, பாட்டுக்கும் போகுது. ஏதோ இதெல்லாம் அந்த அமீர் ஷேக்குங்க வீடுன்னு சொல்லுவாங்களா, அது வாங்கிட்டு ஷேக்கு உள்ளே போயிட்டாரு. ஷேக்கு பையா ஷேக்கு பையா, சிசிபியில் எனக்கு போட்டு விட்றேன், கார்டில் காசு இல்லை, ஸோ வெயிட் பண்ணி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 76 ரியால் எதுக்கு அனுப்பி விட்ருக்குது? முஸ்தபா யாரோ 76 ரூபா அனுப்பி விட்ருக்காங்க, எதுக்குன்னு தெரில. இருங்க பார்க்குறேன் நான். 85 ரூபா பில்லு. இருங்க அப்படி இப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சுங்க. 76 ரூபா அனுப்பியிருக்காங்க 85 ரூபாய்க்கு. ஸோ மீதி 9 ரூபா கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. வாட்ச்மேன் வெளியே வந்துட்டு முதலாளி வெளியே இருக்கிறாரு. எவ்வளோ பெரிய வீடு தெரியுமாங்க, இங்கிருந்து அந்த தெருவு போயிட்டே இருக்குதுங்க, முடியல. அவ்வளோ பெரிய வீடு, ஒரு ஷேக்கு வீடு.
என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ப்ரோ போயிட்டு உங்களை அப்புறமா வர சொல்கிறாங்க, 1 ஹவர் கழிச்சு வந்து அந்த 10 ரூபா வாங்கிக்க சொல்கிறாங்க. நான் சொன்னேன், யோ நான் இங்கே ஃபுட்டு எங்கன்னா போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு இருப்பேன், நீ என்னடானா எப்படிங்கிற முஸ்தபா அதில் பேர் காட்டுது. எனக்கு டவுட் ஆயிடுச்சு, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, இவ்வளோ பெரிய வீடு வச்சுக்கிட்டு 10 ரூபாய்க்கு அப்புறம் வாவா, என்னடா இது அக்கௌண்ட்ல அனுப்பிச்சு விட்றாங்க, அக்கௌண்ட்ல காசு இல்லாமலா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இவங்க வந்து முஸ்தபான்னு அதில் பேர் வருது, சவுதியா இல்லை இந்தியனா, யாருப்பா எனக்கு அதை சொல்லு முதல்ல அப்படின்னு. சவுதி அப்படிங்கிறான். கஃபீல் எங்க கஃபீலு? நான் சொன்னேன், என்னடா கஃபீலுங்கிற 85 ரூபாய்க்கு 76 ரூபா அனுப்பிட்டு 10 ரூபாய் நான் அப்புறமா தரேன்னு சொல்றாப்லையே, இதெல்லாம் நியாயமாடா அப்படின்னா, சரி அது இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, சரி ஓகே விடு பார்த்துக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஏங்க இப்படிலாம் பண்றீங்க, இப்படிலாம் சரிப்பட்டு வராது, சரி விடுங்க, 1 ஹவர் கழிச்சு வந்து வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்கணும். எப்போ நான் எங்கேயா போயிட்டு மறுபடியும் வர்றது, சரிப்பட்டு வராது, சரி பாருங்க என்னன்னு அல்லா கரீம் அப்படின்னு பார்த்துக்கலாம் விடுங்க, அப்புறமாலாம் என்னால் வர முடியுமா இல்லையான்லாம் எனக்கு தெரியாது, அது அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை மூவ் பண்ணிட்டேன். நான் மூவ் பண்ண உடனே உள்ளேருந்து இன்னொரு டிரைவர் ஓடி வந்தாப்புல, ப்ரோ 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 நில்லுங்கோ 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 பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நமக்கு எடுத்து அவரு காசை வந்து கொடுத்தாரு. நான் முதலாளிட்டு வந்து வாங்கிக்கிறேன், நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி. இல்லைன்னா இன்னைக்கு அந்த 10 ரியால் இன்னைக்கு டெலிவரிக்கே எனக்கு அதுக்கு 13 ரியால் தான் கிடச்சிச்சு. அதில் 9 ரியால் போயிருந்துச்சுன்னா என்ன கிடச்சிருக்கும், ஒன்றுமே இல்லை. கேஷ் அவங்க இதை அனுப்பிச்சு விட்டதால அக்கௌண்ட்லேருந்து வெட்டிக்கிட்டாங்க. Let's see. இப்போ நம்ம ஹோட்டல் லொக்கேஷன் போட்டு ஹோட்டலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம், வாங்க போகலாம். எங்கள் ரோட்டோரமாகவே நிப்பாட்டிட்டு இப்போ நம்ம வந்து இங்கே ஏதோ ஒரு ஹோட்டல் இருக்குன்னு சொல்லி நம்ம கூகுள் மேப்பில் சும்மா அப்படியே போட்டோம். பக்கத்தில் என்ன இருக்குன்னு நம்ம ஹாரா பிளேஸ் தாங்க இருந்துச்சு. ஷாலிமார் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி இருக்குது. 900 மீட்டரில் ஷாலிமார் இருக்குது. பட் அங்கெல்லாம் போனால் நமக்கு ஹெவியாக பட்ஜெட் எகிரிடும். இங்கே ஏதோ ஒரு ஹோட்டல் காமிச்சிச்சு, இந்தியன் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு போட்டதுக்கு இது இந்த இடத்துல காட்டுது கருப்பு கலர் போர்டு. இங்கே ஏதாவது போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம மறுபடியும் அடுத்து இப்போ ஜஹாசி மணி நேரம் ஓட்டணும். 100 ரியால் அதில் வந்து ஓட்டியிருக்கோம் இது வரைக்கும். இப்போ சிப்ஸு ஓப்பன் பண்ணி அதை இப்போ பிக்கப் பண்ணி நைட் வரைக்கும் இப்போ அதில் ஓட்ட போகிறோம். வாங்க போகலாம். ஸோ சாப்பிட்டாச்சுங்க. ஸோ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 4:30. பிரியாணி வந்து 20 ரியாலுக்கு மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன். 20 ரியாலுக்கு 450 ரூபா கிட்டத்தட்ட வருது. 450 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்து இல்லை. டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவரேஜான டேஸ்ட்டு, தாராளமாக சாப்பிடலாம். நம்ம பசியில் இருந்ததால நல்லாவே சாப்பிட்டுட்டேன். இது இங்கே பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்ன லேண்டு தி பிளானட் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஆனால் குவான்டிட்டி சத்தியமாக பத்தவே இல்லைங்க. எனக்கே பத்தலை, கடுப்பாக இருக்குது. நானே கம்மியாக சாப்பிட்ற ஆளு, எனக்கே பத்தலைன்னா மற்றவங்களுக்குலாம் எப்படி பத்துன்றதே ஒன்றுமே புரியல. எனிவே வாங்க வண்டி எடுப்போம். இப்போ சிப்ஸில் ஓட்டுவோம், நைட் வரைக்கும் ஓட்டிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை நோக்கி கிளம்பலாம். ஜிஃபம் let's go. இதில் உட்காந்து ஜஸ்ட் ஸ்டார்ட் தான் பண்ணேன். ஆப் அப்படி தட்டி தான் விட்டேன். அப்படியே ஆடு பாப்பப்லேயே இருந்திருந்திருக்கு. ஆர்டர் வேறு ஸ்டேட்டஸ் பெய்டான், அக்செப்ட் பண்ணேன் 19 ரியாலு. ஸோ வாங்க இப்போது நைட் வரைக்கும் இதில் தான் ஓட்ட போகிறோம். எஸ், லொக்கேஷன் எங்கே போய் பிக்கப் பண்ண சொல்லுதுன்னு தெரியலை. 10 நிமிஷமா 15 நிமிஷமா? 13 நிமிஷம். 4 கிலோமீட்டர் தள்ளி தான் போய் பிக்கப் பண்ண சொல்லியிருக்கு. பட் ரஷ் அதிகமாக இருக்கிறதால அப்படி காட்டுது. கிட்ட இருந்து சிக்னல் ரைட் எடுத்து நைட் வரைக்கும் சிப்ஸில் ஓட்டுவோம். ஸோ டோட்டல் ரெவன்யூ நம்மளால் இன்றைக்கி எவ்வளோ ஜென்ரேட் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். நம்மளோட வீட்டுக்கிட்ட வந்துட்டோங்க. லெக்ஸஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு, வேறு லெவலில் இருக்குல்ல. வாங்க, இந்த வீடு தானா. ஸோ இப்போ அவங்களுக்கு இதை டெலிவரி பண்ணிவிடுவோம். ஸோ டெலிவரி சக்ஸஸ் பண்ணி விட்டுறலாம் வாங்க. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அடுத்த லொக்கேஷன் எங்கே வருதோ, அடுத்த ஆர்டர் எங்கே வருதோ அதை பிக்கப் பண்ணுறதுக்காக தெரிச்சு ஓடுவோம். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கஸ்டமருக்கு நம்ம பொருளை கொடுக்க வந்தாச்சு. என்னடா சாப்பாடு தானே கொடுப்பா, இப்போ என்ன பொருள் அப்படிங்கிறீங்களா? நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா துருக்கி ஜாமுடைய ஸ்டாக் வந்துருச்சுங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே தான் வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த துருக்கி ஜாமு. இதை பற்றி நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம இன்னொரு சேனலில் கூட போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டைமிங் அதிகரித்தல். ஸோ இந்த ஒன்றா இருக்கும்போது ஸோ அதுக்கான டைமிங் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்தல். அண்டு நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணுறது, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. விரைப்புத்தன்மை இல்லாதவங்களுக்கு இன்னும் நல்லது இதெல்லாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இது விரைப்புத்தன்மை, அப்புறம் டைமிங் அதிகரித்தல். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு நல்ல ஒரு ஆக்சுவலாக வந்து ஆயுர்வேதிக் தான் இது, ஓகேங்களா. மூலிகை தான், ரொம்ப அந்த ஒரு கெமிக்கலால் செஞ்சது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நல்ல சேல்ஸ், நல்ல மூவிங். நம்மள்ட்ட ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சு. ஸோ இப்போ மறுபடியும் இன்னொரு 5 வர வச்சுருக்கேன். இந்த 5 வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதில் 2 பேர்த்துக்கு இப்பயே நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா 2மே வாங்கிக்குவார், மீதி 3 தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஜிஃபேமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க வந்து நர்ஸாக தான் இருக்காங்க ஹாஸ்பிட்டலில். அவங்களே வாங்கியிருக்காங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள். நான் வண்டி நிறுத்திட்டு இதை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க, வந்து வேலை இருக்காங்க, பக்கம் வந்துட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மேட் இன் துருக்கி. அன்னைக்கு வீடியோ பார்க்காதவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். So this is made in Turkey. So ஆண்மை குறைவுக்கு ரொம்ப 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 ஒரு இது மேட் இன் துருக்கி. துருக்கினாலே நினச்சி பாருங்க. ஸோ ரொம்ப நல்லது. குறிப்பாக இங்கேருந்து லீவுக்கு போகிறீங்களா, இதை ஒரு 2 டப்பா வாங்கி சாப்பிட்டுட்டே போங்க. இங்கிருந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் முன்னாடியே சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேரேஜ் பண்ண போகிறவங்க, ஏன்னா நம்ம இங்கே வேலை செஞ்சு வேலை செஞ்சு நம்ம உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே மாறுபட்டிருக்கும். பாடி ஹீட்லேருந்து எடுத்து நிறைய பிரச்சனை. இன்றைக்கி நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடி ஹீட்டு, உடம்பு நம்மளுக்கு இந்த ஹீட் பிரச்சனையாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை தங்குறது அப்படிங்கிறது ஒரு இதே ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது. ரொம்ப லேட்டாக தான் தங்குது, குறைஞ்சிட்டு போகுது மீன்ஸ் ரொம்ப லேட் லேட்டாக தங்குது. இப்போ என்னையே உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா நானும் டிரைவர் ஃபீல்டில் இருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கும் நம்ம உடம்புக்கும் மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்குறதுக்கும் கிட்டத்தட்ட 6 வருஷம் எனக்கு குழந்தையே இல்லை. அதுக்காக இது சாப்பிட்டு தான் வந்துச்சேன்னு சொல்லி என்ன கேட்காதீங்க, ஓகேவா? ஸோ நான்லாம் சாப்பிடல. இது வந்து ஒருத்தங்க சாப்பிட்டு 4-5 மாசமாக ஃபுல்லாக இதை ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்ததுக்கப்புறம் ஒரு மாதம் ஆச்சு, ஒரு டப்பா வாங்கி இது பண்ணோம். ஸோ மேட் இன் துருக்கி இந்த இடத்துல எழுதியிருக்கும். எப்பயுமே என்கிட்ட நீங்கள் வாங்கலனாலுமே வேறு எங்கேருந்து நீங்கள் வாங்கினாலுமே சரி, மேட் இன் துருக்கி இந்த பேட்சிங் மட்டும் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க, இந்த இடத்துல இருக்கும். ஸோ அதை இருந்தால் பார்த்து வாங்கிக்கோங்க. ஊருக்கு போகிற ஆள்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மினிமம் ஒரு ஆள் 2 டப்பாவும் சாப்பிட்டோம்னா ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியும். இது ஒன்றுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 to 4 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ப்ரோ வேலை செய்து ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்களே சொல்லுவீங்க. 110 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோம். வித் டெலிவரியோட தான் நானே வந்து டெலிவரி பண்ணிடுவேன். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. WhatsAppல லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுங்க. நேரில் வந்து நான் கொடுத்துட்டு அப்புறம் அமௌண்ட்டை வாங்கிக்கிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் வந்துட்டு ஐயோ என்னையா லேகியா வைக்க ஆரம்பிச்சிட்டாயோ, என்ன நீ இப்படி இறங்கிட்ட அப்படிம்பாங்க. நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அது எதுவாக எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது நல்ல விஷயம் அப்படின்னா கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இது இல்லை. உங்ககிட்ட அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுறது எனக்கு எந்த ஒரு வெக்கமோ இதோ கிடையாது. ஓகேவா? So that's it. Okay G fam, வாங்க கஸ்டமர் வந்தோடனே இப்போ அவங்கள்ட்ட இதை கொடுத்துட்டு கிளம்பலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கொடுத்து அனுப்பியாச்சு. So out of the box வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் இது. So this is made in Turkey. So துர்க்கியிலேருந்து வர்ற ஒரு இம்போர்ட் பண்ணி தான் வர வைக்கிற ஒரு ஜாமுங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இல்லை பல பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்க்க டப்பா சின்னது, ஆனால் இது பண்ணுற வேலையெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ தேவை இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஜி ஃபேம், வாங்க நம்ம ஃபுட்டுக்கு வேறு ஓட்டணும். சிப்ஸ் வந்து முடிச்சாச்சு ஒரு ஆர்டர். இப்போ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் டெலிவரி பண்ணுறதுக்காக இப்போ கிளம்புவோம். ஒரு கஸ்டமருக்கு நம்ம டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு. ஸ்டாக் தீர்றதுக்குள்ளே வாங்கிக்கோங்க.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம். மணி வந்து இப்போது கரெக்டாக 9 ஆகுதுங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓடின மேட்ச் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கு. நீங்கள் எத்தனை பேர் கிரிக்கெட் ஃபேனுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.
ஸோ இப்போதைக்கு இதை தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ டெய்லி பேசிஸில் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் அப்படியே ரொம்ப டவுன் ஆகிட்டே இருக்குது. எதுக்குன்னே தெரில. நல்லா தான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். எப்பயும் போல் நல்லா தான் ரொட்டீன் போயிட்டுருக்கு. நல்ல வீடியோஸ் அப்பப்போ அதில் இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படியே கலந்து கட்டி ஜாலியாக கொடுத்துட்ருக்கோம். எடிட்டிங் ஆல்சோ இம்ப்ரூவ் பண்ணிட்டோம். இருந்தாலுமே வியூஸ் ரொம்ப டவுனாக போகிறத பார்த்தா அப்படியே நானே அப்படியே டவுன் ஆகிடுறேன், அந்த மாதிரி போயிட்டுருக்கு. பட் ஓகே, பார்த்துடலாம் எதுவாக இருந்தாலும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. டோட்டலோட இன்றைக்கி நம்ம ஜென்ரேட் பண்ண ரெவென்யூ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா போன வியாழக்கிழமெல்லாம் நல்லா 270 ரியால் அடித்தோம். இந்த வியாழக்கிழமை அந்த மாதிரி ஆர்டர் வரவே இல்லை. ஜாய்ஸில் ஓட்டினதால குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக டிராஃபிக்கில் மாட்டி மாட்டியே லேட் ஆகி மொத்தமாக ஒரு 7-8 ஆர்டருக்கு மேலே ஓட்டியிருக்கோம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா 130 ரியாலுக்கு மேலே நம்மளால் எடுக்கவும் முடியலைங்க. ஸோ இன்றைக்கி இருந்த நம்ம டார்கெட்டுமே நம்ம தோந்துட்டோம். 130 ரியால் இவ்வளோ தான் வந்திருக்கு. பார்ப்போம். இதில் சாப்பிட்டேன் 20 ரியாலுக்கு பெட்ரோல் போடணும், பட் இன்னும் நான் போடல. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நல்ல லாபம் அப்படின்னு சொல்ல பார்த்தா அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. எனிவே பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இந்த துர்க்கி ஜாம் நம்ம சொல்லியிருந்தது யாருக்காவது வேணும் அப்படின்னா மறக்காமல் வந்து WhatsAppல கான்டாக்ட் பண்ணுங்கள், டெலிவரி வாங்கிக்கலாம். உண்மையிலே ஒரு நல்ல உடம்புக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? Let's go G fam. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாம். அதற்கு ஸ்டேட்டுனா வாட்ச் பண்ணிட்டே இருங்க, வெயிட் பண்ணுங்கள்.